குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நாம் கும்பிடும் தெய்வம்ங்க எப்பவுமே நம்மளை கைவிடாதுங்க. நம்மளை ஆசிர்வாதம் செய்து நம்மளுடைய மனவேதனை, மன வலி இவை எல்லாற்றையுமே மாற்றி மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துட்டு மன நிறைவாக நிச்சயமாக நம்மளை வைத்திருக்கோங்க. எவ்வளவோ இன்னல்களை தைரியமாக கடந்துட்டோம், எவ்வளவோ இன்னல் கூட நம்ம போராடியும் விட்டோங்க. நம் வாழ்க்கையிலங்க நிச்சயம் நாம் எதிர்பார்த்த அந்த ஒரு நல்ல சந்தோஷம், நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக வருங்க. இதை நீங்கள் மனதார நம்புங்க. நாம் கும்பிடும் கடவுள் நிச்சயம் அதை நமக்கு நிறைவேற்றி தருவாருங்க. அதே மாதிரிங்க மனதார மனதார நன்றி சொல்லுங்கங்க. நம்ம மனதார நன்றி சொல்லும்போது, நம்முடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி சொல்லும் பொழுது பிரபஞ்ச சக்தியின் ஆசிர்வாதம், நவ கிரகங்கள் ஆசிர்வாதம், பஞ்ச பூதங்கள் ஆசிர்வாதம் அற்புதமாக நமக்கு கிடைக்குங்க. Thank you.